Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu twelfth public exam result சம்பந்தமான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இப்போ தான் வந்திருக்கு. ஓகேவா? ஆசிரியர் தேர்வு வாரியம் அதிகாரப்பூர்வமான தகவல் கொடுத்துருக்காங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுடைய பொதுத் தேர்வு முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடக்கூடிய தேதி, டைமு, அதனுடைய எந்த வெப்சைட்டில் போய் அந்த ரிசல்ட்டை பார்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கொடுத்தேன், அதில் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரல, ஆனால் நாளைக்கு எப்படியும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாகவே வந்துருச்சு. ஸோ ரிசல்ட் டேட் வந்து நம்ம சொன்ன மாதிரி தான். ஸோ மே ஆறாம் தேதி. ஸோ நாளைக்கு மே ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு வந்து Tamil Nadu twelfth public exam result ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரியது வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு இயக்ககம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த ரிசல்ட் பார்க்கறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக அவங்க ரெண்டு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டை நான் சொல்லிடுறேன். T N results dot N I C dot in spell பண்ணோம்னா T N R E S U L T S dot N I C dot in I N. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வெப்சைட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிஇ, டின்னா வந்து டாக் வருது இல்லையா, அது D G E dot T N dot G O V dot I N. So இது ஒரு வெப்சைட். ஸோ இந்த ரெண்டு வெப்சைட் தான் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் யூஸ்வலாக இன்னும் ரெண்டு வெப்சைட் இருக்குது, அதுலேயும் ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும். அதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டும் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் அந்த வெப்சைட் எல்லாம் பிஸியாக இருந்ததுன்னா, அந்த லிங்க் பிஸினா இப்போ நான் சொல்லக்கூடிய ரெண்டு வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகேவா? D G E D D G E one dot T N dot N I C dot in அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் டிஜிஇ டூ, டிஜிஇ ரெண்டு நம்பர் வந்து ரெண்டு dot T N dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டும் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட் பார்க்க முடியும். ஸோ அஃபிஷியலாக சொல்லக்கூடிய அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய வெப்சைட்டை எகெயின் நான் சொல்கிறேன், T N results dot N I C dot I N, T N R E S U L T S dot N I C dot I N. அடுத்தது D G E dot T N dot G O V dot I N. So இந்த ரெண்டு அஃபிஷியல் வெப்சைட். ஓகேவா? ஸோ ரிசல்ட் பார்த்துக்கலாம். டேட்டு டைம் எல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த ரிசல்ட் பார்க்குறப்ப ரெண்டு இன்ஃபர்மேஷன் வேணும், அப்போ தான் ரிசல்ட் பார்க்க முடியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், எக்ஸாம் நம்பர் இருக்கு இல்லையா, டுவெல்த்தினுடைய எக்ஸாம் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர், அதை நோட் பண்ணிக்கோங்க, அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சர்டிஃபிகேட்ல என்ன டேட் ஆஃப் பர்த்தோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்கணும். இது ரெண்டு கொடுத்து தான் நீங்கள் வெப்சைட்டில் ரிசல்ட் பார்க்க முடியும். அட் the same time அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறப்ப ஸ்கூலில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. உங்கள் மொபைல் நம்பரோ அப்பாவுதோ அம்மாவுதோ அஃபிஷியல் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைலுக்கும் வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூலமாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? All the very best.